முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் மீண்டும் மீண்டும் முகம் காட்டுவது என்பது முட்டாள்தனமான ஒன்று. நீ யாருக்காக வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போ. ஆனால் கொஞ்சம் உனக்காகவும் வாழ கற்றுக்கொள். இல்லையென்றால் உனக்கான உலகை நீ காண முடியாது. அழுவதை விடவும் மிக கடினமானது சில இடங்களில் அழாமல் இருப்பது. உன் திறமையை நீயே சந்தேகப்படாதே. வருங்காலம் என்பதே நாம் உருவாக்குவதுதான். நீ யாராய் வேண்டுமானாலும் இரு. ஆனால் எல்லோரிடமும் மனிதனாக இரு. பாதையில் ஆயிரம் தடுமாற்றங்கள் வரலாம். ஆனால் உன் பயணங்கள் என்றும் தடம் மாறக்கூடாது. எளிய வாழ்க்கையும் பெரிய சிந்தனையும் இருந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் என்றும் மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. பிறருக்கு கொடுக்கும் நிலை உன்னிடம் இல்லையென்றாலும் பிறரை கெடுக்கும் எண்ணம் ஒருபோதும் இல்லாமல் பார்த்துக்கொள். நீங்கள் பிரச்சனையில் இருக்கும்போது அதுதான் முடிவாக இருக்குமோ என எண்ண வேண்டாம். அது வாழ்க்கையின் ஒரு வளைவான இடம், அவ்வளவுதான். முடிந்தால் மற்றவர்களை விட அறிவாளியாக இருங்கள். ஆனால் அதை அவர்களிடம் சொல்ல வேண்டாம்.